எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது 91வது குறளின்ற மிகுதி பார்க்க போகிறோம். நாங்கள் நேற்று பார்த்ததுன்ற இது பெரிய குறள் தானே, நாங்கள் பிரித்து பிரித்து விவரமாக விளக்கமாக படிக்கிறதால பார்க்கலாம். இந்தியானதுன்ற தலைப்பு தூங்காமல் தூங்குதல். ஒளி குறைந்த கண்ணிற்கு கண்ணாடியின் உதவி வேண்டும். அப்போ ஒளி குறைந்த கண்ணுக்கு தானே கண்ணாடி பார்வை, அந்த கண்ணிலே ஒளி இல்லாட்டிக்கு தானே நாங்கள் பார்வை குறைஞ்சு கொண்டு வந்தா கண்ணாடி போடுறோம். அது போல கண்ணாடி அணிந்தால் அக்கண்ணுக்கு பார்வை நிகழும். அப்ப கண்ணாடி போட்டாதான் அந்த கண்ணிற்கு பார்வை நிகழும், இல்லாட்டிக்கு பார்க்க முடியாது. இப்ப நான் கண்ணாடி போட்டாட்டிக்கு இது வாசிக்கல, அது போடுற வழியத்தான் வாசிக்கக்கூடியதா இருக்கு. கண்ணாடி இல்லாத பொழுது பார்வை நிகழாது. கண்ணாடி போடாட்டிக்கு பார்வை நிகழாது. இது ஏன் சொல்லுதண்டா, சும்மா சொல்லல எங்களுக்கு இங்க கதை இதுதான் மெயின் இது வருகுது. ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்ட நம்முடைய அறிவு ஒளி குறைந்த கண் போன்றது. அப்ப ஒளி குறைந்த கண் எதுக்கு அப்படின்னா ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்ட நம்முடைய அறிவுக்கு, எங்களுடைய அறிவுக்குத்தான் இது அப்படின்னா. நமக்கு கிடைத்த மனம் முதலிய கருவிகள் கண்ணாடி போன்றவை. எங்களுக்கு கிடைத்த மனம் முதலிய கருவிகள் கண்ணாடி போன்றவை. நாங்கள் அகக்கருவி புறக்கருவி என்றெல்லாம் பார்த்து நாங்கள் ஞாபகம் வச்சிருங்க. இதை எல்லாத்திலும் ஒவ்வொரு புத்தகமும் படிக்க இந்த 14 புத்தகத்திலையும் இது வந்து கொண்டே இருக்கும். அப்ப இந்த மனம் முதலிய கருவிகள் இது போன்றவை, கண்ணாடி போன்றவை. கண்ணாடியால் பார்வை நிகழ்வது போல கருவிகளின் உதவியால் நாம் அறிய முடிகிறது. அப்ப கண்ணாடியின் இதால தான் எங்களுக்கு பார்வை கிடைக்கிறது. அப்ப அது போலத்தான் எங்களுக்கு கருவிகளின் உதவியால் நாம் அறிய முடிகிறது. எப்படி கண்ணாடியை போட்டால் எங்களுக்கு பார்வை வருகுதோ அதுபோல கருவிகளின் உதவியால தான் எங்களால அறிய முடிகிறது. நமக்கு நினைப்பு உண்டாகிறது. அப்ப அறிய முடியதான் எங்களுக்கு நினைப்பும் வருகிறது. கண்ணாடி இல்லாத பொழுது பார்வை நிகழாதது போல கருவிகள் செயற்படாது ஒடுங்கும் போது நாம் அறிய முடிவதில்லை, நமக்கு மறப்பு உண்டாகிறது. அப்ப கண்ணாடி இல்லாட்டிக்கு பார்வை இல்லை. அப்ப அது போல கருவிகள் செயற்படாது ஒடுங்கும் போது எங்களால அறிய முடிவதில்லை. அப்ப மறவிதி வருகிறது, மறப்பு உண்டாகிறது. இப்ப கருவிகள் செயற்படாது ஒடுங்கும் போது.
நமது அறிவு ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்டிருப்பதால் கருவிகள் செயற்படும் போது விளங்கியும் செயற்படாத போது விளங்காமலும் இவ்வாறு நினைப்பும் மறப்புமாய் நிலை மாறிக்கொண்டே இருக்கும். அப்ப எங்களுடைய அறிவு வந்து ஆணவ மலத்தால மறைக்கப்பட்டிருப்பதால என்ன நடக்குது? கருவிகள் செயற்படும் போது விளங்கியும், எது விளங்கி? அறிவு. செயற்படாத போது விளங்காமலும் இவ்வாறு நினைப்பும் மறப்பும் மாறி மாறி நிலை மாறிக்கொண்டே இருக்கிறது. எது என்ற நினைப்பும் மறப்பும் நிலை மாறிக்கொண்டு வருகிறது. எப்ப கருவிகள் விளங்கிக்க நினைப்பும் செயற்படும் போது நினைப்பும் செயற்படாத போது மறப்பும் வருகிறது. எங்களுக்கு விளங்காமலும் போகுது. கருவிகள் செயற்படும் போது விளங்கியும் எது விளங்குது? அறிவு விளங்குது. கருவிகள் செயற்படாத போது அறிவு விளங்கியில்லை, அப்ப மறப்பு வருகிறது. இனி ஆணவ மலம் நீங்கிவிட்டால் கருவிகளின் உதவி வேண்டாமற் போகின்றது. அப்ப ஆணவ மலம் நீங்கி விட்டதெண்டா கருவிகள் வேண்டாமல் தேவையில்லை, கருவிகள் வேண்டாமற் போகின்றது. ஆணவ மலம் நீங்கிய அறிவு ஒளி குறையாத கண் போன்றது. ஆணவ மலம் நீங்கிய அறிவு எப்படி இருக்குதுண்டா? ஒளி குறையாத கண் போன்றது. நல்ல கண் வந்து ஒளியோட நல்ல பார்வையோட சில பேர் இருப்பினமே, அது போன்றது. ஒளி குறையாத கண்ணிற்கு கண்ணாடி எதற்கு? ஒளி குறையாத கண்ணுக்கு, ஒளி குறையாமல் அந்த கண்ணில் ஒளி குறையாமல் இருந்தா ஏன் கண்ணாடி போடுவான்? அங்க ஒளி குறையுதுன்னா அங்க பார்வை மங்கி கொண்டு வரைக்கும் தானே கண்ணாடி போடுறான். அப்ப ஒளி குறையாத கண்ணிற்கு கண்ணாடி எதற்கு என்ற கேள்வி கேள்படுது. அதற்கு கண்ணாடி இல்லாமலே எப்பொழுதும் பார்வை நிகழும். அப்ப ஒளி குறையாத கண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. அப்ப கண்ணாடி இல்லாமலே எப்பொழுதும் பார்வை நிகழும். அது போல எப்படி ஒளி குறையாத கண்ணுக்கு எப்பொழுதும் பார்வை தெரியுதல்லோ, அது போல ஆணவ மலம் நீங்க பெற்ற அறிவு எப்பொழுதும் அறிவாயே இருக்கும். அப்ப எப்படி அந்த ஒளி குறையாத கண்ணுக்கு கண்ணாடி தேவை இல்லையோ, அது போல ஆணவ மலம் நீங்க பெற்ற அறிவு எப்பொழுதும் அறிவாயே இருக்கும். ஆணவ மலம் நீங்கின அறிவு வந்து எப்பொழுதும் அறிவாயே இருக்கும். அறியாமை ஆகாது, அதுக்கு அறியாமையே வராது. அதற்கு கருவிகளால் ஆவதொன்றில்லை. அதுக்கு வந்து கருவிகளாலே எந்த ஒரு பயனும் இல்லை, ஆவதொன்று இல்லை. எதுக்கு? எப்பொழுதும் அறிவாயே இருக்கிறபடியா. ஞானிகளின் அறிவு இப்படிப்பட்ட அறிவு. அப்ப ஞானிகள் என்ற அறிவு வந்து இப்படிப்பட்ட அறிவு. எங்களுடைய அறிவு எப்படி? நினைப்பும் மறைப்பும் மாறி மாறி வாரது.
நினைப்பும் மறப்புமின்றி எப்பொழுதும் ஒரே நிலையில் நிற்கின்ற அறிவு. நினைப்பும் மறப்புமின்றி எப்பொழுதும் ஒரே நிலையில் நிற்கின்ற அறிவு யாருக்கு? ஞானிகளுக்கு. அவர்களது அறிவில் சிவம் மறைதலின்றி விளங்கியே நிற்கும். அப்ப அவர்களுடைய அறிவில வந்து சிவம் மறைதலின்றி, மறையாமல் எப்பவும் விளங்கியே இருக்கும். எங்களுக்கு மறைஞ்சிருக்குது, நாங்க கண்டுபிடிக்க வேணும். இதனால் ஞானிகள் எப்பொழுதும் சிவத்தை மறவாது உணர்ந்திருப்பர் என்பது விளங்கும். அப்ப இதன் மூலம் இப்படி சொல்லினான், இதனால ஞானிகள் எப்பொழுதும் வந்து சிவத்தை மறவாது உணர்ந்து கொண்டே இருப்பர். உணர்ந்து சொல்லி நாம் மறந்தா தானே நினைக்கிறது கண்டு, அத மாதிரி தான். இது சரியோ சரியா நான் உங்களோட சொல்றேன். இந்நிலையை தூங்காத நிலை எனலாம். இந்த நிலையை வந்து தூங்காத நிலை என்று சொல்லுகிறான். அந்த தலைப்பே தூங்காமல் தூங்குதல் தானே அந்த குறள் என்ற. இந்நிலையை தூங்காத நிலை எனலாம். இனி உலகத்தில் உறங்குவார் உலக நினைவை விடுத்து அல்லலின்றி இருப்பர். அப்ப அடுத்தது என்ன சொல்லினாம்? உலகத்தில உறங்குவர் வந்து உலக நினைவை விடுத்து, உறங்கிக்குள்ள உலக நினைவு ஒன்றுமே இருக்காது, அல்லலின்றி இருப்பினாம். இப்ப முழிச்சிருக்கேக்கதான் ஐயோ அது செய்யணும், இது செய்யணும், அங்க போகணும், இது என்று நிறைய யோசனைகள், அல்லல் துன்பம் வரும். உறக்கத்தில் எதுவுமே இருக்காது. அதுபோல ஞானிகளும் உலக வாதனையின்றி ஆனந்தத்தில் தம்மை மறந்திருப்பர். இது போல இந்த உலகில வாழ்ற, உலகத்தில உறங்குபவர் உலக நினைவின்றி இருக்கணுமல்லோ, அது போல அந்த துன்பம் இல்லாம இருக்கணுமல்லோ, அது போல ஞானிகளும் உலக வாதனையின்றி ஆனந்தத்தில் தம்மை மறந்திருப்பர். அவர்களும் ஆனந்தத்தில தம்மை மறந்திருப்பினாம். அதனால் இந்நிலையை தூங்குகிற நிலை என்று சொல்லலாம். அப்ப அதனால வந்து இந்த நிலையை தூங்குகிற நிலை என்று சொல்லலாம். இவ்வாறு சிவத்தையே உணர்ந்து நிற்றலும் உலக வாதனையின்றி இருத்தலும் ஆகிய இரு நிலைகளும் சீவன் முத்தரிடத்தில் ஒருங்கே நிகழ்தலால் அவர் நிலையை தூங்காமல் தூங்குதல் என நூல்கள் நயம்பட கூறும். அப்ப சீவன் முத்தர்களுக்கு வந்து ரெண்டு நிலை சொல்லினான். ஏன்? சிவத்தையே உணர்ந்து, ஒன்று வந்து சிவத்தையே உணர்ந்து நிற்றலும், ரெண்டு உலக வாதனையின்றி இருத்தல் என்ற ரெண்டு நிலைகளும் சீவன் முத்தரிடத்துல ஒருங்கி ஒரே நேரத்துல நிகழ்தலால அவர் நிலையை தூங்காமல் தூங்குதல் என நூல்கள் நயம்பட கூறும். அப்ப நூல்கள் வந்து அவர்களை சீவன் முத்தர்களை அவர்களுடைய நிலைய அந்த ரெண்டு நிலையும் இருக்குதானே. என்னென்ன நிலை? சிவத்திய உணர்ந்து நிற்றலும் மற்றது உலக வாதனையின்றி இருத்தலும். இந்த ரெண்டு நிலைகளாலையும் அவர்களை தூங்காமல் தூங்குதல், இந்த ரெண்டும் அவர்களுக்கு ஒருங்கே நிகழ்தலால தூங்காமல் தூங்குதல் என்று நூல்கள் எல்லாம் சொல்லுது. இந்த ஞான தூக்கத்தை மேலும் சிறிது விளக்கலாம். இது ஞான தூக்கமாம். இதை மேலும் சிறிது விளக்கலாம் என்று சொல்லுகினோம். எப்படி? உலகத்தில் நாம் எதனை தூக்கம் என்று சொல்லுகிறோம் என்ற கேள்வி கேள்படுது. உலகத்தில எதனை தூக்கம் என்று நாம் சொல்லுகிறோம் என்ற கேள்வி கேள்படுது. அதுக்கு என்ன சொல்லினோம்? கருவிகரணங்கள் எல்லாம் ஓடியாடி ஓய்ந்து போய் சற்றே இளைப்பாறும் நிலையே நாம் தூக்கம் என்கிறோம். அப்ப என்ன, கருவிகரணங்கள் எல்லாம் ஓடியாடி ஓய்ந்து போய் சற்றே இளைப்பாறும் நிலையே நாம் தூக்கம் என்கிறோம். இப்ப எல்லாம் களைச்சி வேலை செய்து போட்டுதண்டு கண்ணை என்று கருவிகரணங்கள் எல்லாம் சோர்ந்து போயிருந்து அப்ப அங்க சற்று ரெஸ்ட் எடுக்கிற இளைப்பாறுற நிலை தான் தூக்கம் என்று சொல்றோம். இளைப்பு நீங்கினால் அவை மீண்டும் ஓடத் தொடங்கிவிடும். அப்ப இளைப்பு எல்லாரும் எந்த நேரமும் படுத்து கொண்டிருக்க மாட்டேன்னு தானே. நித்திரை இரவுல படிப்பினோம், எல்லா பகல்ல படிப்பினோம். நைட் ஷிஃப்ட் டே ஷிஃப்ட் என்று இருக்குதானே. அப்ப கூடுதலா இரவு தான் படுக்கிறது. அப்ப படுக்கைக்கு அவர்களுக்கு அந்த கருவிகரணங்கள் எல்லாம் முதல் பகல் வேலை செய்ததெல்லாம் ஓய்வு இதண்ட பிறகு திரும்பவும் இரண்டிடம். அப்ப இளைப்பு நீங்கினால் அவை மீண்டும் ஓடத் தொடங்கிவிடும். இக்கருவிகரணங்கள் சோர்வடையாமல் வலிமையோடு இருக்கும் போதே அவற்றின் ஓட்டத்தை தடுத்து மனம் அடங்கி செயலற்றிருப்பதே ஞான தூக்கம். அப்ப இது எல்லாம் எங்களுக்கு நாங்கள் எங்கண்ட இந்த உலகியல்ல கொள்ற தூக்கம் தான். அந்த கருவிகள் களைச்சு போய் ஓய்வெடுத்து இளைப்பாறுறது தான் அந்த தூக்கம் எங்களுக்கு. ஆனா இங்க கருவிகரணங்கள் சோர்வடையாமல், அங்க எங்களுக்கு சோர்வடையுது, இங்க ஞானிகளுக்கு கருவிகரணங்கள் சோர்வடையாமல் வலிமையோடு இருக்கும் போதே அவற்றின் ஓட்டத்தை தடுத்து மனம் அடங்கி செயலற்றிருப்பதே ஞான தூக்கம். அப்ப ஞான தூக்கம் கருவிகரணங்கள் எல்லாம் சோர்வடையாமல் வலிமையோட இருக்கும் பொழுதே அவற்றின் ஓட்டத்தை எல்லாம் அடக்கி மனம் அடங்கி செயலற்றிருப்பதுதான் ஞான தூக்கம். ஞான தூக்கம் அந்த தியானத்துல செய்வ, தியானத்துல சில பேருக்கு யோக நித்திரை என்றும் சொல்ல, சில பேர் யோக நித்திரையும் இதன்றது, சில பேர் அப்படியே அந்த நிலையில இருக்கிறது ஞான தூக்கம். அதுக்கும் மேலதான் இது, அந்த தியானத்துல இருக்கிறதுக்கு மேலதான் இது ஞான தூக்கம். நான் உங்களுக்கு அதை விளங்குறதுக்காக சொன்னது.
நாம் தூங்குகிற தூக்கத்தில் கருவிகரணங்கள் ஓய்ந்து போய் நிற்கும். அப்ப நாங்க தூங்குற தூக்கத்துல வந்து கருவி இப்ப படிச்சு இப்ப உங்களுக்கு வகுப்படுத்த பிறகு நீங்களும் கேட்டு களைச்சு ரெஸ்ட் எடுக்க போடுவீங்க. நானும் அப்படியே இருக்கலாம். அப்ப இங்க நாம் தூங்குகிற தூக்கத்தில் கருவிகரணங்கள் ஓய்ந்து போய் நிற்கும், ஓய்ந்து போயிடும். நானும் உங்களுக்கு வாசிச்சு விளங்கப்படுத்த, நீங்களும் அதை அப்படியே என்ன பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கா கருவிகரணங்கள் எல்லாம் சோர்ந்து போயிடும், ஓய்ந்து போயிடும். ஞானிகளது தூக்கத்தில் கருவிகரணங்கள் ஒளிந்து போய் நிற்கும். எங்களுக்கு சோர்ந்து போகுது, அவர்களுக்கு ஒளிந்து போய் நிற்கும். ஞானிகளுக்கு, ஞானிகளின் தூக்கத்துல அவர்களுக்கு எப்படி தூக்கம் மட்டும் பார்த்துனாங்க. நம்மை பார்த்து ஒருவன் திட்டுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். இப்ப என்ன பார்த்து ஒரு ஆள் திட்டுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். நான் சும்மா இருப்போமா என்று கேள்வி கேட்கிறான். பதிலுக்கு திட்டுவோம், பதிலுக்கு திட்டுவோம். ஆனா இப்ப என்ன செய்கிற மேரம் பேசினா எங்கண்ட கர்மா கழியண்டு. இந்த தியானத்துக்கு வந்த பிறகு நாங்கள் அப்படித்தானே அக்செப்டன்ஸ், நோ கம்ப்ளைண்ட்ஸ் ஒவ்வொன்று இடைக்கிட வந்தாலுமே நாங்கள் திரும்ப யோசிக்கிறோம். அப்ப திருப்பி நாங்கள் சொல்ல போறதில்லை, குறைஞ்சு போச்சுது, சொல்ல போறதில்லை, குறைஞ்சிட்டுது. அப்ப பதிலுக்கு திட்டுவோம், பல மடங்கு திட்டுவோம், கை நீட்டி அடிக்கவும் செய்வோம். அவன் நமக்கு அஞ்சியவனாக இருந்தால், நம் கை வலிமையானதென்று தெரிந்தால் அவன் நேரே திட்ட மாட்டான். அப்ப அவனை நாங்கள் அவனங்களை திட்டினா நாங்களும் பதிலுக்கு திட்டுவோம், பல மடங்கு திட்டுவோம், கை நீட்டி அடிக்கவும் செய்வோம். அவன் நமக்கு அஞ்சியவனாக இருந்தால் நம் கை வலிமையானது, அவன் அஞ்சியவனாக இருந்தால் என்று தெரிந்தால் அவன் நேரே திட்டமாட்டான். எங்கட கை வலிமையானது என்று தெரிஞ்சதுன்னா அவன் திட்டமாட்டான், ஏனென்றால் அடிவிழுமண்டு. ஒருவேளை நாம் உறங்குகிற சமயம் பார்த்து நம் பக்கத்தில் வந்து நின்று ஆசை தீர நம்மை திட்டலாம். அப்ப நாங்க உறங்குகிற சமயம் பார்த்து ஆசை தீர வந்து திட்டலாம் என்று சொல்லப்படுகிறது. அவனுக்கு அந்த துணிவு எப்படி ஏற்பட்டது? அவனுக்கு அந்த துணிவு எப்படி ஏற்பட்டதுன்றது இதுவும் கேள்வி. அவனது வசவும் திட்டும் நம் காதில் ஏறாதென்பது அவனுக்கு தெரியும். நாங்க நல்ல தூக்கத்துல இருக்க ஒரு ஆள் வந்து பேசினா கேளாதானே. அப்ப அவன் பேசுற வசவும் திட்டும் எங்கண்ட காதில் ஏறாதென்பது அவனுக்கும் தெரியும். நாம் எழுந்து சென்று அவனை அடிக்கப் போவதில்லை என்பதும் தெரியும். அவன் அங்கு எழும்பி போய் அடிக்க போறதில்லை என்றதும் அவனுக்கும் தெரியும். அதனாலேயே அவனுக்கு அந்த துணிவு, அதனாலதான் அவனுக்கு அந்த துணிவு. அந்த நேரத்தில் நமது கருவி கரணங்கள் உணராமல் இருக்கின்றன. நான் என்ற உணர்வு இல்லாமற் போகிறது. அப்ப ஏன் எங்களுக்கு அவன் பேசுறது திட்டுறது ஒன்றும் கேட்கலையண்டா எங்கட கருவி கரணங்கள் எல்லாம் உணராமல் இருக்குது, சோர்ந்து போயிட்டுது.
அதுங்க களைச்சு போயிட்டு பகல் முழுக்க வேலையை செய்து அது இளைப்பாறுது, உணராமல் இருக்குது, உணர்வில்லாமல் போகிறது. நான் என்ற உணர்வு இல்லாமல் போகிறது. அங்க நான் என்ற உணர்வே இல்லாம நாங்க அங்க ஒவ்வொரு நிலைகள்ல நாங்க படிச்சினாங்கள் தானே, ஆன்மா இந்தந்த இடத்துல என்னென்ன நேரத்துல எந்தெந்த நிலைகள்ல இருக்குதுகள் என்று பார்த்து நாங்க. அப்ப அங்க நான் என்ற உணர்வு இல்லாமல் போகிறது. தூங்கும் போதுதான் இப்படி இருக்கிறோம், தூங்கும் போதுதான் இப்படி இருக்கிறோம். விழித்திருக்கும் போது நம்மால் இப்படி இருக்க முடிகிறதா? இப்ப இப்படி முழிச்சு கொண்டிருக்க முடிகிறதா அந்த கேள்விகள். இப்ப நான் உங்களை நீங்க கேள்வி என்ன பிள்ளையா உளன்னு சொல்லி சொல்லி தந்து நீங்க திருப்பி சொல்லலைன்னா உங்களுக்கு கோபம் இருந்தானே. விழிப்பு நிலையில் நான் என்பது இல்லாமல் இருக்க முடிகிறதா? விழிப்பு நிலையில் நான் என்பது இல்லாமல் இருக்க முடிகிறதா? நான் நான் என்று தானே சொல்லுவேன். இப்ப நான் படிக்க எத்தனை நான் சொல்லிட்டேன், நான் சொன்னது என்ன உங்களுக்கு விளங்கையிலே ஒன்று திருப்பி திருப்பி கேட்டா அப்ப அங்க நான் என்ற இதில தான் இருக்கிறோம். விழிப்பு நிலையில் நான் என்பது இல்லாமல் இருக்க முடிகிறதா? அது வாயால சொல்றது வேறு, அந்த உணர்வு இல்லாமல் இருக்க வேணும். நாங்க புராணங்கள்ல படிச்சோமே, அந்த உணர்வோட இருக்கக்கூடாது. வாயால் சொல்றது வேற, உணர்வு இது. விழித்து கொண்டிருக்கும் போதும் இந்நிலை வருமானால் அதுதான் உண்மையான தூக்கம், தூங்காத தூக்கம். அப்ப விழித்து கொண்டிருக்கும் போதும் இந்த நிலை வருமானால், நான் என்ற உணர்வு அந்த இது இருக்கக்கூடாது. அப்படி வந்தால் அதுதான் உண்மையான தூக்கம், தூங்காத தூக்கம். ஆசிரியர் உமாபதி சிவம் இந்நிலையில் நிற்பவரை உள்ளத்துள் இன்பொடுங்க தூங்குவர் என இங்கு குறிப்பிட்டார். தமது சிவப்பிரகாச நூலிலும் ஓங்குணர்வகத்து அடங்கிய உள்ளத்துள் இன்பு ஒடுங்க நேரே தூங்குவர் செய்யுள் 93 என குறித்துள்ளமை காணலாம். இப்ப உங்களுக்கு ஜனவரிக்கு சிவப்பிரகாசம் யாரு சூரியகலா மேடம் எடுப்பா. அப்ப இன்னும் உங்களுக்கு விளக்கமாக வரும். அப்ப இதைத்தான் எடுத்து காட்டியிருக்கிறார். இந்த தூக்கம் பற்றி சிவப்பிரகாசத்துல சொன்னது அங்க விரிவாக இருக்கும். அப்ப இது அடுத்தது பெரிய இன்னொரு இது இருக்கு, அதை நாங்கள் பிறகு படிக்கலாம். மோன நிலை அண்டத்தை இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி. அப்ப தூங்காமல் தூங்கும் நிலை பற்றி பார்த்து நாங்கள், தூங்காமல் தூங்குதல் பற்றி பார்த்து நாங்கள் அதை கண்ணாடியோடு ஒப்பிட்டு எப்படி எங்களுடைய கருவிகரணங்கள் வேலை செய்ய என்ன எல்லாம் விவரமாக பார்த்துட்டோம். இனி நீங்க உங்களோட கேள்விகளை கருத்துக்களை சொல்லலாம். நன்றி.